யார் மீது குற்றச்சாட்டோ அவங்களே விசாரிக்கிறாங்கன்றது
இல்ல, குற்றச்சாட்டு இப்பதான் வந்திருக்கு செபி மேல.
இல்லை, அன்றே சொல்லப்பட்டது. இது செபி வந்து விசாரித்தால் இது முழுமையான விசாரணை நடைபெறாது அப்படின்னு.
hindenburg இன்னைக்கு தானே சொல்றாங்க.
hindenburg மாதவி பியூக்கை பத்தி இன்னைக்கு தான் சொல்றாங்க. ஆனால்
சுப்ரீம் கோர்ட் வந்து செபி விசாரிக்கணும்னு சொல்றாங்க, செபி விசாரிக்கிறாங்க, எந்த தவறும் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதன் பிறகு
இல்ல இல்ல சார், தவறு இல்லைன்னு சொல்லலை, ஒரு எந்த கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொன்னாங்களே ஒழிய அவர் அப்பற்று கற்றவர்லாம் அதானியை வந்து குறித்து சர்டிபிகேட்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல.
இல்ல, ஒரு வெளிநாட்டு ஆய்வு நிறுவனம் இந்தியா பங்கு சந்தையில குழப்பம் ஏற்படுத்த இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க இல்லையா?
ம் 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 இந்த செவியே வந்து இப்போ ஏற்பட்ட ஒரு நபர் இருந்திருக்காங்க அப்படின்னா இவரை தேர்ந்தெடுத்து நியமிப்பது யார், யாருடைய உந்துதல்ல ஃபர்ஸ்ட் அவர் நியமிக்கப்பட்டார்? இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த அகோரா கன்சல்டிங்கோ இல்லை அகோரா பார்ட்னர்ஸோ இல்லை அந்த ஆஃப் ஷோர் என்டிட்டி இருக்கு இல்லையா, அதில் நாங்கள் மூலதனம் செய்யவில்லைன்னு மாதவி பியூக்கு மறுக்கவே இல்லை.
எங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெளிப்படைத்தன்மையோட தான் நாங்க இயங்குறோம்னு சொல்றாங்க.
அந்த அந்த நிறுவனம் எந்த நிறுவனம்ன்றதான் கேள்வி.
சரி, இப்ப ராகுல் காந்தி கேட்கிறார் இல்லையா, அந்த கேள்விக்கு விடை என்ன?
ஒரு ஷேடி பேக்ரவுண்ட் இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நபரை நியமித்தது யார்? அரசு தானே. இதை வந்து விசாரணை அமைப்பில் போய் சிபிஐல விசாரிச்சாங்கன்னு வச்சுங்க, எஸ்ஐடி போட்டு அதையும் ஊற்றி மூடிட்டு தான் போவாங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பங்குச்சந்தைகளில் முறைகேடு செய்து போலியாக தன்னுடைய கணக்குகளை உயர்த்தி காண்பித்தார் அதானி அப்படின்னு hindenburg ஏற்கனவே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் வந்து செபி அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செபி விசாரித்த பிறகு அதானி மேல் எந்த குற்றங்களும் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் அளிச்சிருந்தாங்க. இந்த சமயத்துல hindenburg மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வெளிநாட்டு முறைகேடுகள்ல செபி தலைவருக்குமே வந்து தொடர்பு இருப்பதாக அந்த hindenburg அறிக்கை சொல்லுது. இதை வந்து செபி அமைப்பு தலைவர் மாதவி மறுத்திருக்கிறாங்க, அவருடைய கணவரும் மறுத்திருக்கிறாரு. இது வந்து இந்தியா மீது நடக்கிற ஒரு தாக்குதல், ஒரு சதி, ஒரு நிதி அமைப்பின் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டா வந்து அதை எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. ராகுல் காந்தியுமே கூட இது இந்த குற்றத்திற்கு பொறுப்பேற்பது யார், யார் வந்து இதுக்கு பொறுப்பேற்பாங்க, அதானியா, பிரதமரா, இல்லை மாதவியா அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த hindenburg நிறுவனம் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு விஷயம் தகவல் வெளியிடப் போகிறோம் என்று சொல்லியிருந்தாங்க. நேத்திக்கு அந்த தகவலை வெளியிட்டாங்க. நீங்கள் சொன்னது போல் செபியினுடைய தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய சேர்பர்சன் மாதவி பியூக் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் குறித்தான நீங்கள் சொன்ன தகவல் தான். அவரும் அவருடைய கணவர் தவல் பியூக் அவர்களும் வினோத் அதானி, அதானியினுடைய கௌதம் அதானியுடைய மூத்த சகோதரர் வினோத் அதானி, அவர் எப்படி வந்து சென்ற ஆண்டு இதே hindenburg வெளியிட்டாங்க இல்லையா அறிக்கை, அதானியினுடைய பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுடைய பங்குகளை செயற்கையாக விலையேற்றம் செய்வதற்காக வெளிநாடுகளில் டாக்ஸ் ஹேவன்ஸ், குறிப்பாக வந்து மரீஷியஸ் அது போன்ற அமைப்பு இடங்களில் எவ்வாறு வந்து ஒரு டாக்ஸ் ஹேவன்களில் போலி கம்பெனிகளை, ஷெல் கம்பெனிகளை, ஒரு முழுமையாக இயங்காத கம்பெனிகள் ஆனால் பேரளவிற்கு மட்டும் இருக்கும், அது போன்ற கம்பெனிகளை இவர்களுடைய நபர்களையே வைத்து இயக்க வைத்து அதில் அந்த மூலமாக இவர்கள் பணமையத்தையே வந்து அதில் முதலீடு செஞ்சு அந்த பணத்தை மீண்டும் வந்து அதானி பங்குகளில் முதலீடு செய்வதாக முதலீடு செய்ய வைத்து செயற்கையாக தன்னுடைய பங்குகளை எல்லாம் உயர்த்தினார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டது. அது வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லி பெரிய அக்கௌண்டிங் ஃப்ராடு, ரெண்டுமே பல்வேறு சீரியஸ் சார்ஜஸ் வச்சுருந்தாங்க. செயற்கையாக வந்து விலையேற்றத்தை கொண்டு வருவது, தங்களுடைய பங்குகளுடைய விலையை உயர்த்துறது, அதற்கான வந்து தவறுகளை வந்து முறைகேடுகளில் ஈடுபடுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சர்வதேச அளவில் இந்த பங்கு வர்த்தகத்தில் இருக்க பெரிய மிக பெரிய குற்றச்சாட்டுகள் ஒன்று, ஒரு சீரியஸ் சார்ஜ் இது. பங்கு வர்த்தகங்கள் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இது போன்ற குற்றங்களில் ஈடுபட்டார் என்று ஒருத்தர் நிரூபிக்கப்பட்டால் பல நூறு ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி செயற்கையாக இது போன்ற பங்குகளை விலையேற்றி இல்லை இல்லாத போலி கம்பெனிகளை இல்லை ஷெல் கம்பெனிகளை வந்து லெட்டர் பேட் கம்பெனிகள்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், அதை பயன்படுத்தி செயற்கையாக விலையேற்றம் செய்யுது. அப்போ எவ்வாறு அவர் வந்து ஆஃப்ஷோர் என்டிட்டிஸ், ஆஃப்ஷோர்னு சொல்லக்கூடியது நம்ம நாட்டிலிருந்து வெளிநாடுகள், மரீஷியஸ், கேமன் ஐலண்டு அப்படி அந்த பல்வேறு டேக்ஸ் ஹேவன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுபோல் வந்து ஐலண்ட்ஸ் அந்த நாடுகள் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இப்போ அங்கெல்லாம் வரி என்றது கிடையாது. தன்னுடைய பணத்தை வந்து லெட்டர் பேட் கம்பெனிகளாக வைத்து பல்வேறு கம்பெனிகளை வந்து உருவாக்கி அதன் மூலமாக மூலதனத்தை இங்கே செஞ்சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது அது போன்று அதானி மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது இல்லையா சென்ற ஆண்டு அந்த hindenburg அறிக்கையில், அது போன்ற ஒரு செயற்கையாக அவர் பயன்படுத்திய ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதே நிறுவனத்தில் அவர்கள் அதானிக்கு வந்து செயற்கையாக பண அவர்களுடைய பங்கு மனிப்புலேஷன் இருக்குல்ல, மார்க்கெட் மனிப்புலேஷன் செய்வதற்கு பயன்படுத்திய ஒரு அது தொடர்பான ஒரு நிறுவனத்தில் தான் அந்த மாதவி பியூக்கும் அவருடைய கணவர் தவல் பியூக்கும் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு அவர்கள் மீது.
அந்த நிறுவனத்துக்கு ஓனர் வந்து வினோத் அதானியா?
அவர் நேரடியாக ஓனர் கிடையாது அந்த நிறுவனத்தில். அது எப்படின்னா அவர் சம்பந்தப்பட்டிருக்கார் அந்த விலையேற்றத்துக்கு பயன்படுத்துவதற்கு. நீங்கள் எதுவுமே வந்து இப்போ gautam adani பார்த்தீங்கன்னா இதில் எதுலையுமே நேரில் சம்மந்தப்பட்டதாக சென்ற ஆண்டே குற்றச்சாட்டே வரல. ஆனால் அவருடைய சகோதரர் இல்லை அவருடைய சகோதரருடைய முன்னாள் ஊழியர்களாக இருந்தவர்கள், இயக்குநர்களாக இருந்தவர்கள் பல்வேறு நாடுகளில் வந்து நிறுவனங்களை தொடங்குவார்கள். அவர்களுக்கும் இவர்களுக்கும் நேரடி தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஊழியர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எங்கேயோ வந்து ஒரு முதலீடு வரும், அவர்கள் நிறுவனத்தை தொடருவாங்க. அவங்ககிட்ட திடீர்னு பணம் அங்கே அந்த நிறுவனங்கள் பெரும் பணத்தை கொண்டு வந்து இங்கே முதலீடு செய்யும், அதானியுடைய பங்குகளை வாங்கும். இதன் மூலமாக திடீர்னு பெரிய ஒரு முதலீட்டாளர் வந்து பெரிய அளவிற்கு பங்குகள் வாங்கும்போது அந்த பங்குகளுடைய விலை பல்மடங்கு வந்து உயரும்.
கபகம்னு அப்படியே உயர்ந்து பெரிய மார்க்கெட்டில் பெரிய அளவிற்கு அவங்க பங்கு வந்து விலையேற்றத்துக்கு உயர்ந்தாகும். இது எப்படின்னா இது மார்க்கெட் மேனிப்புலேஷன், இது ரவுண்ட் ட்ரிப்பிங்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய பணத்தையே வந்து இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து அங்கே, அங்கேருந்துன்னு சொல்லி பல்வேறு நாடுகளுக்கு அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் திருப்பி கடைசியாக வந்து நமக்கே இங்கே திருப்பி அந்த பணத்தை இங்கே கொண்டு வர்றது அப்படின்னு சும்மா வந்து ஒரு கொலோக்கியலாக வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங்னு சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப அது வந்து சிறு பங்கு முதலீட்டாளர்களின் பணம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு இல்லையா?
ம் ம்
இப்ப அது மக்கள் பணமா இல்ல முதலீட்டாளர்களா? இந்த குழப்பம் இருக்கு.
அதை நான் எப்படி நான் சொல்கிறேன். அப்போது இது போல் ஒரு நிறுவனம் வந்து செயற்கையாக தன்னுடைய பணத்தையே பினாமி கம்பெனிகள், ஷெல் கம்பெனிகள் அப்படின்ற பயன்படுத்தி முதலீடு செய்யும் போதாங்கன்னா பெரிய அளவுக்கு பங்கோட விலை ஏறும். அப்போது அதானியுடைய பங்கு விலை பயங்கரமாக ஏறும்னு சொல்லும்போது அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, சாதாரண மூலதன ஒரு முதலீட்டாளர் பங்கு சந்தையில் முதலீடு செஞ்சு நம்ம ஒரு மிடில் கிளாஸ், நான் வந்து ஏதாவது காசு பார்க்கலாம், ஏன்னா இவ்வளோ எல்லோரும் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, சீக்கிரமாக சம்பாதிக்க முடியும்னு அப்புறம் ஆசைப்படக்கூடிய மக்கள் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் சிறுக சிறுக சேர்த்த பணம், அவர்கள் எங்கேயாவது வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் போய் அதில் போடுவாங்க. அப்போ அந்த பல ஆயிரம் பல கோடி மக்கள் வந்து எல்லாம் சேர்ந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக போட்டிங்கன்னா அதோட தொகைன்னு பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி போகும். அப்போ அதனால தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் 1000 புள்ளிகள் விழுந்தா இவ்வளோ லட்சம் கோடி போகுது, அன்றைக்கி 2000 புள்ளி விழுந்தது 15 லட்சம் கோடி போச்சுன்னு சொன்னது இல்லையா? அப்போ இந்த மாதிரி வந்து சிறு சிறு முதலீடாளர்களாக நம்மள மாதிரி ஆட்கள் காசு போடுறாங்கல்ல, போட்டிங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா 5000 விழுந்துரும், 10,000 விழுந்துரும், 50,000 விழுந்துருக்கும். அவங்க எல்லாம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிட்டு வருது, நம்ம ஏதாவது ரிட்டர்ன் எடுக்கலாம்னு சொல்லி கஷ்டப்பட்டு இந்த மாதிரி மாத சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள் அதில் முதலீடு செஞ்சு நம்ம ஏதோ பணம் சம்பாதிக்கலாம் என்று நினைத்தவர்கள் அங்கே வந்து ஏமாந்து போவாங்க. அவங்க ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக அந்த அந்த விலையை ஏற்றம் செய்வது. அப்போ அந்த அந்த அது சம்பந்தப்பட்ட அந்த அதானி சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் அவர்கள் பயன்படுத்திய ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதே போல ஒரு கட்டமைப்புள்ள ஒரு நிறுவனத்தில் தான் இவங்களும் போய் முதலீடு செஞ்சிருக்காங்க, இந்த மாதவி பியோக்கும் தவல் பியோக்கும்.
இப்ப ஷேர் மார்க்கெட்டே வந்து இப்ப அது ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா வாய்ப்பு இருக்கு, இல்ல விழுந்தா விழுந்துருச்சுன்னு தெரிஞ்சுதானே ஒருத்தர் அதுல இன்வெஸ்ட் பண்றாரு.
ம் ம் அதனால தான் வந்து பங்குச்சந்தையே வந்து ஒரு சூதாட்டம்ன்றத வந்து பாப்புலராக சொல்கிறது தானே. அதையும் வந்து குறிப்பாக அந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் F&O வந்து அதை ஒரு அது லிட்டரலாக ஒரு கேம்பிள் தானே, ஒரு சூதாட்டம் தான் தான் சொல்லுவாங்க.
இப்ப இதுல எப்படி முறைகேடு அப்படின்றத பாக்குறேன்.
முறைகேடு எங்கன்னா, அதாவது வந்து 2017லிருந்து 2022 வரை முழு நேர உறுப்பினராக இருக்கார் செபியில். அப்போ அந்த காலகட்டத்தில் இவரும் மாதவி பியூக்கும் அவருடைய கணவர் தவல் பியூக்கும் முதல் முதலாக வந்து ஜூன் 5, 2015 சிங்கப்பூரில் IPE+1 fund அப்படின்றத தான் முதல் முதல்ல அங்கே தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க இவங்க. இந்த இந்த முதலீடுகள்லாம் செய்து இந்த கம்பெனியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அது வந்து ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்ட இதாக இருக்குது. அது ஆஃப்ஷோர் என்டிட்டி. அதாவது நம்ம நாட்டில் பல ஆன்ஷோரில் நம்ம நாட்டில் பல மூலதனம் செய்யறதுக்கு பல மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குங்க. அதிலெல்லாம் எதுலேயுமே பண்ணாமல் செபியில் மொழி நேர ஊழியராக இருக்கக்கூடிய இப்போ அதுக்கப்புறம் ஆனவர் அதற்கு முன்பு வந்து ஒரு அக்கௌண்ட்டை தொடங்கிட்டு அதற்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாடுல இது போல் பெர்மியூடாலையும் மரீஷியஸ்லையும் இருக்கக்கூடிய ஃபண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
இந்த இரண்டு பேரும், மாதவி பியூக்கும் அவருடைய கணவரும். அதற்கப்புறம் வந்து ஏப்ரல் 2022 தான் இவர் வந்து தலைமை அதிகாரியாக செபிக்கு நியமிக்கப்படுகிறார். அதற்கு 2 வாரங்களுக்கு முன்பாக மாதவி பியூக்கோட கணவர் தவல் பியூக் வந்து அந்த மரீஷியஸ் நிறுவனமான ட்ரைடன் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். ஒரு மெயிலில் வந்து இனிமேல் இந்த நிறுவனமான குளோபல் அவருடைய மனைவி, அதாவது இன்று நமக்கு சர்ச்சைக்குரிய உள்ளாகி இருக்கிற மாதவி பியூக் வந்து golden dynamic opportunities fund GDOF என்ற நிறுவனத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய முதலீடு இனிமேல் மொத்தமாக நான் மட்டுமே பார்த்துக் கொள்வேன். அவர் அதில் முதலீடிலிருந்து அவர் பின்வாங்கிறார். அதாவது அவர் இனிமேல் இருக்க மாட்டார், மொத்தமும் என்னுடைய கண்ட்ரோலுக்கே வந்தும், 2 பேரும் இல்லை, இனிமேல் நான் மட்டும் அதை நிர்வகிப்பேன், அவர் வந்து இனிமேல் ஷேர் ஹோல்டர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல அந்த அவர்களுக்கு இருந்த பங்கு எல்லாத்தையும் அவங்க கணவருக்கு மாற்றி கொடுத்துறாரு. கரெக்டாக செபியினுடைய தலைமை பதவி ஏற்பதற்கு 2 வாரம் முன்னாடி இவங்களுக்கு இருந்த எல்லா ஷேரையும் அதுக்கு மாற்றி கொடுத்துறாரு கணவருக்கு.
ஆனா ரத்த சம்பந்தம் உள்ளவர்கள் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு இருக்கா?
இல்லை ஒன்று அதில் நான் சொல்கிறேன், அதை சொல்ல வர்றேன் நான். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் 2022 அப்புறம் நியமனமாகி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் 2023 தான் இந்த hindenburg சர்ச்சை வருது. அப்போ ஏற்கனவே இவர்கள் முதலீடு செய்திருக்கக்கூடிய நிறுவனம் அதானி குழுமம் வந்து இல்லை அந்த நிறுவனத்தை சேர்ந்த அவர்கள் வந்து செயற்கையாக விலையேற்றம் செய்வதற்காக தங்கள் பங்குகளோட விலை ஏற்றுறதுக்காக பயன்படுத்திய நிறுவனத்தில் இவர்களும் போய் மூலதனம் போட்டிருக்காங்க. அப்போ முழு நேர ஊழியராக முழு நேர உறுப்பினராக செபியில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வந்து போயிட்டு வந்து ஒரு செயற்கையாக விலையேற்ற மார்க்கெட்டை மனிப்புலேட் செய்வதற்கு ஒரு நபர் வந்து ஆஃப்ஷோர் செல் கம்பெனிஸை பயன்படுத்தியிருக்கார். அந்த நிறுவனம் முதலீடு செய்த நிறுவனத்திலேயே போய் நீங்களும் போய் முதலீடு செஞ்சு வச்சிருக்கீங்க. என்ன தொடர்பு? நீங்கள் செபியினுடைய ஹோல் டைம் மெம்பராக இருக்கும் பொழுது அதற்கப்புறம் தலைமை பதவிக்கு வர்றீங்க. நீங்கள் தனியாக ஆரம்பிக்கிற கம்பெனி வேறு, அதற்கு முன்னாடி நீங்கள் செய்த முதலீடுகள் இல்லை எந்த கம்பெனியில் செஞ்சீங்களோ அந்த கம்பெனிக்கு வந்து அதானிக்குமான தொடர்பு இருக்குது. ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கம்பெனியை பயன்படுத்தி தான் செயற்கை விலையேற்றம் செஞ்சாங்க அவங்க பங்குகளை அப்படின்னு அதானி மேலே தான் குற்றச்சாட்டு. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து தொடர்பு இருக்குது அந்த நிறுவனத்திற்கும் அதானிக்கும் இல்லை இவருக்கும் மாதவிக்கும் அப்படின்றதா இவங்களுடைய இம்புட்டேஷன், அதாவது hindenburg சொல்லக்கூடியது. அப்போ இந்த காலகட்டத்தில் தான் இப்போ சென்ற ஆண்டு வந்து இந்த பிரச்சனை பூதாகரமாக hindenburg report வந்து வெளியே வெடிக்குது. அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் டைம்ஸ் இது குறித்து விரிவான ஆய்வு கட்டுரை அவங்க தனியாக வேறு பண்ணுறாங்க, லண்டன்லேருந்து பப்ளிஷ் ஆகக்கூடாது. அவர்கள் வந்து அம்பானி அந்த அதானி வந்து எவ்வாறு இதெல்லாம் பயன்படுத்தினார், இந்த மாதிரி செயற்கை விலையேற்றம் செய்வதற்கு மார்க்கெட் மேனிப்புலேஷன் செய்வதற்கு எவ்வாறெல்லாம் பயன்படுத்தினார்னு அவர்கள் ஒரு விரிவான ஆய்வு கட்டுரை வேற எழுதியிருந்தாங்க அவங்களும். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த மேட்டர் போய் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை செபியே விசாரிக்கும்னு சொல்லி சொல்லுது. யார் மீது குற்றச்சாட்டோ அவங்களே விசாரிக்கிறாங்கன்றது
இல்ல, குற்றச்சாட்டு இப்பதான் வந்திருக்கு செபி மேல.
இல்லை, அன்றே சொல்லப்பட்டது. இது செபி வந்து விசாரித்தால் இது முழுமையான விசாரணை நடைபெறாது அப்படின்னு.
hindenburg இன்னைக்கு தானே சொல்றாங்க.
hindenburg மாதவி பியூக்கை பத்தி இன்னைக்கு தான் சொல்றாங்க. ஆனால் இந்த ஹிண்டன்பர்க்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கும் பொழுது
சுப்ரீம் கோர்ட் வந்து செபி விசாரிக்கணும்னு சொல்றாங்க, செபி விசாரிக்கிறாங்க, எந்த தவறும் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதன் பிறகு
இல்ல இல்ல சார், தவறு இல்லைன்னு சொல்லலை. அதுல செபி சொன்னது வந்து எங்களால் வந்து ஒரு தீர்மானமாக எந்த விஷயத்தையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, we draw பிளாங்க்னாங்க. நாங்கள் ஒரு ஹிட் டெட் எண்ட், ஒரு எதை கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொன்னாங்களே ஒழிய அவர் அப்பற்றவர்லாம் அதானியை வந்து குறித்து சர்டிஃபிகேட்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல.
செபியை விசாரிக்க பணிக்கிறாங்க. அப்ப சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, செபி இதை விசாரிக்க கூடாதுன்றதான் அன்று வந்து பிரசாந்த் பூஷன் போன்றவர்கள் பல்வேறு முன்னணி ஆய்வாளர்கள் எல்லோருமே சொன்னது. ஏன்னா அப்பவே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 2013ல இருந்தே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதானி குறித்த சர்ச்சை, இந்த மாதிரி ஆஃப்ஷோர் ஃபண்டுகளை பயன்படுத்தி அவர் வந்து இது மாதிரி பயன்படுத்துகிறதுன்னு ஒரு விஷயம் ஏற்கனவே இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு அவங்க மேல. அப்போ ஒரு டிஆர்ஐ எல்லாம் இந்த பிரச்சனை சர்ச்சைகளை 2010லேருந்து 13க்குள்ளேயே இந்த அதானி குறி இந்த விசாரணை வளையத்துக்குள் தான் இருந்து கொண்டிருந்தார். அந்த விசாரணை வளையத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது தான் 2014 ஆட்சி மாற்றம் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த விசாரணை என்பது அப்பொழுதே விசாரணைக்குள்ளானவர் தான் அதானி. அப்போ அதெல்லாம் நீர்த்து போக செய்யப்படுகிறதுன்னு சொல்லி, அப்போ இதெல்லாம் புதுசாக போன வருஷம் மட்டும் தந்ததில்லை, போன வருஷம் தான் அப்பட்டமாக இந்த முழுமையாக வெளியே தெரியுது. ஆனால் இவர் இது போல தவறுகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்குதுன்னு 2010லிருந்தே வரும் தெரியும். அப்போ அதுக்கப்புறம் 2014 ஆட்சி மாற்றத்திற்கு முன்பே செபி வந்து இவருடைய விசாரணை வலயத்தில் வந்து இருக்கக்கூடியவர் தான் அதானி. அதற்கப்புறம் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் நீர்த்து போகுது. அதற்கப்புறம் தான் தன்னுடைய சம்பந்தியான ஷெரில் ஷ்ராஃப் அவரும் கூட வந்து செபியினுடைய முக்கியமான ஒரு விசாரணை விஜிலன்ஸ் அமைப்பு கூட இருக்கு, அதுல கூட அவர் உறுப்பினர். அப்ப அந்த கேள்வியெல்லாம் அப்பவே எழுப்பப்பட்டது. எப்படி வந்து அதானி குறித்து விசாரிப்பதற்கு அவருடைய சம்பந்தி வந்து உறுப்பினராக வந்து இந்த விசாரணை அமைப்பு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து எப்படி முழுமையாக விசாரிக்கும்ன்ற கேள்விகள் அப்பவே எழுப்பப்பட்டது. மஹுவா மைத்ரா எழுப்பினார், அப்பொழுது வந்து ராகுல் காந்தி எழுப்பினார், பல்வேறு சமூக நலன் சார்ந்தவர்கள் இல்லை சிவில் சொசைட்டியை சார்ந்த வழக்கறிஞர்கள் பல்வேறு நபர்கள் இந்த கேள்வி எழுப்பினாங்க. அதனால் இன்னைக்கு தான் வந்து செபியை பத்தின தெரியுதுன்னு இல்லை, மாதவி பியூக்கை பத்தி தான் இன்னைக்கு தெரியும். ஆனால் செபி வந்து ஏதோ இதுல உள்ளடி வேலை பார்க்குறாங்க, முழுமையாக உண்மை வெளிவராதுன்ற அச்சங்கள் அப்பவே வெளிப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே இதெல்லாம் பொதுத்தளத்தில் இருந்த தகவல்கள் தான்.
இல்ல, ஒரு வெளிநாட்டு ஆய்வு நிறுவனம் இந்தியா பங்கு சந்தையில குழப்பம் ஏற்படுத்த இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பாஜக தரப்புல சொல்றாங்க இல்லையா?
ம் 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 சரி, அது இந்த பிரச்சனை வெடிச்சப்பவே
இல்ல, ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்ப மாதவி வந்து அதை மறுக்கிறாங்க.
ம்
இப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
இப்ப ஆதாரம் இதுதான் அப்படின்றது நம்ம யாரு சொல்லுவாங்க?
இதே இல்லை, இதே இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல இருக்கு. இதே மாதவி பியூக்கும் அவருடைய கணவரும் சரி தவல் பியூக்கும், அவர் 2017 ஏப்ரல்ல இருந்து 22 மார்ச் வரைக்கும் முழு நேர உறுப்பினராக இருந்தார் இல்லையா செபியில். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து ஒரு 100% ஒரு ஆஃப்ஷோர் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டிங் ஃபார்ம், அதனுடைய பேர் அகோரா பார்ட்னர்ஸ், அதில் 100% பங்குகளை வைத்துக் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தார். அப்போது மார்ச் 16 2022 அவர் அந்த முழு நேர உறுப்பினர்லேருந்து தலைமை பொறுப்புக்கு வர்றார் இல்லையா செபியில். அந்த சமயத்தில் தான் அந்த அகோரா பார்ட்னர்ஸ் சிங்கப்பூர் கன்சல்டிங் ஃபார்மில் தன்னுடைய பங்குகளை முழுவதுமாக கணவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, மாதவி பியூக் வந்து இன்று வரை கூட அகோரா அட்வைசரின்ற ஒரு நிறுவனத்தில் 99% பங்குதாரராக இருக்காருன்றது தான் hindenburg குற்றச்சாட்டு.
அந்த நிறுவனம் அதில் அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய வருமானம் என்பது அவர் இன்று செபியாவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறத விட 4.4 மடங்கு அதிகம். எப்படி ஒரு கன்சல்டிங் ஃபார்மில் நீங்கள் வந்து ஒரு முழு பெரும்பான்மை பங்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக அத்தனை கோடி ரூபாய் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனத்தில் அதிக பங்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு முதலாளியாக இருக்கும் பொழுது செபியிலையும் எப்படி வந்து நீங்கள் டிரெக்டர் சேர்பர்சனாக இருக்கீங்க? அப்போது நீங்கள் செபியில் சேர்பர்சனாக இருக்கும்பொழுது, தலைமை அதிகாரியாக இருக்கும் பொழுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய எங்கெங்கே வருவாயின்றதை டிக்ளேர் பண்ணணும் இல்லை? அவங்க டிக்ளேர் பண்ணுறவங்கள பண்ணவே இல்லை, மறைத்திருக்கிறார்ன்றது இவர் மீது வைக்கக்கூடிய அலிகேஷனாக வைக்கிறாங்க. அப்போ அகோரா பார்ட்னர்ஸ், அகோரா கன்சல்டிங் இருக்கு இல்லையா, இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பங்குகளை ஏன் சொல்லவில்லை? இந்த இடைப்பட்ட காலத்தில் இன்னொரு பெரிய சர்ச்சை நடக்குது. தவல் பியூக் வந்து பிளாக் ஸ்டோன் என்ற நிறுவனத்திற்கு அட்வைசராக அப்பாயிண்ட் பண்ணப்படுகிறார். புரியுதுங்களா? இவர் வந்து முழு நேர உறுப்பினராக இருக்கும் பொழுது அந்த பிளாக் ஸ்டோன் நிறுவனத்து மாதவி பியூக்கு வந்து முழு நேர உறுப்பினராக செபியில் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் அது hindenburg அறிக்கை என்ன சொல்றாங்க, அவங்களுடைய விசாரணையில் என்ன சொல்றாங்கன்னா, இவர் முழு நேர உறுப்பினராக இருக்கும்போது ரெய்ட்ஸ் REITSன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு நேஷன் அசெட் கிளாஸ், அதாவது ஒரு என்ன சொல்றது முதலீடு திட்டம்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக சொல்றதுன்னா. அதை வந்து இங்கே IPO release பண்ணி பண்ணுவதற்கு அதற்காக வந்து மணி ரைஸ் பண்ணி இந்த நாட்டுக்கு வந்து மணி ரைஸ் பண்ணி அதன் மூலமாக வந்து முதலீடு செய்து ஒரு வர்த்தகம் செய்கிறதுன்னு ஒரு சிம்பிளாக ஒரு ஐடியான்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த ஐடியாவை வந்து அவங்க முழு நேர உறுப்பினராக இருக்கும்போது என்டாஸ் பண்ணுறாங்க, ஆதரிக்கிறாங்க, இது நல்ல முயற்சி அப்படின்னு. இப்போ நான் வந்து ஒரு பொது ஒரு நிறுவனத்தோட ஒரு முக்கியமான ஒரு கட்டுப்பாடு Security and Exchange Board of India இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில் வந்து பங்குச்சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லையா. எப்படி செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் சிங்கப்பூர்லேயோ அமெரிக்காலேயோ இருக்கோ அதே போல் செபி. அப்போ அந்த அமைப்பில் இருந்துட்டு இந்த நாட்டிற்கு வந்து IPOவாக வந்து அதற்கு மூலமாக பணத்தை வந்து மூலதனத்தை வந்து பெறறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரக்கூடியதை, ஒரு திட்டத்தை முழு நேர உறுப்பினராக இருக்கும்போது அந்த திட்டத்தை வந்து சார் நல்ல திட்டம் அப்படின்னு எப்படி ஆதரிப்பீங்க நீங்கள்? கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்க வந்து hindenburg கேட்குறாங்க, இப்படி கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பொழுது எப்படி அவர் அந்த மாதிரி ஒரு பேசலாம்? அதே விவசாய வேலையில் இது மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு நிறுவனத்தில் அவர்கள் மூலதனம் ஏற்கனவே அதானி தொடர்பான நிறுவனத்தில் செஞ்சிருக்கும் பொழுது இவர்களுடைய வருமானத்தையும் இன்னொரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வருமானத்தையும் மறைக்கிறாங்க. இந்த நபர் வைத்திருக்கக்கூடிய தலைமை வகிக்கக்கூடிய செபி hindenburg அறிக்கை குறித்து இல்லை இதற்கிடையில் அவங்களுக்கு போன மாதம் நோட்டீஸ் வேறு அனுப்பிச்சிருக்கிறாங்க செபியிலிருந்து ஹிண்டன்பர்க்கு. அவங்க அதை நாங்கள் சந்திப்போம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் போடுறாங்க. அப்போது ஒரு எங்களுக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்புறீங்க, இந்திய பங்குச்சந்தையில் இவ்வளவு ஏமாற்று வேலைகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை அதானி மீது குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைக்கிறாங்க. அது குறித்து ஒரு பெரிய விரிவான புலனாய்வு கட்டுரையை லண்டன் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஃபினான்ஷியல் டைம்ஸும் எழுதுது. அவர்களுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறுக்கிறாங்க. மறுக்கும் பொழுது அவர்கள் சொல்ல வார்த்தைகள் தான், அதானி மீது இந்த குற்றச்சாட்டு வச்சப்போ அவர் பின்னாடி தேசிய கொடியை வச்சு அவர் சொன்ன வார்த்தை தான் முதல் முதல்ல, இது இந்தியா மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அப்படின்னு. அதே பாட்டைத்தான் அன்று பாஜகவும் மோடி, பிரதமர் மோடியின் ஆதரவாளர்களும் பாஜகவினரும் அதே தான் சொன்னாங்க, இந்தியா மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல்னு. 2014 வரை இது மாதிரி ஒரு முறைகேடுகள் நடந்துட்டு இருந்தா இல்லை குற்றச்சாட்டுகள் இல்லை முறைகேடுகளோ இல்லை ஸ்கேம்ஸ் நடந்தால் அதெல்லாம் விசாரணைக்கு உத்தரவிடப்படணும். ரோட்ல இருந்து மக்கள் போராடிட்டு இருந்தாங்க, அதற்கு விசாரணைகள் நடத்தப்பட்டுட்டு இருந்தது, அதற்கு சம்பந்தப்பட்ட நபர் மீது அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்று ஒருவர் வந்து அயோக்கியத்தனம் செய்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சா ஒரு நிறுவனம் செயற்கையாக பங்குகளை வந்து விலையேற்றம் செய்கிறது, அதனால பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி வந்து லாபம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் மீது விசாரணை வைப்பதற்கு பதிலாக மாறாக இது நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்ன்றாங்க. அதே பாட்டை இன்னைக்கு மாதவி பியூக்கு எதிராக வைக்கும் பொழுது அந்த மாதவி பியூக்கு இதெல்லாம் போய் நாங்கள் அப்படியெல்லாம் எல்லாம் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த அகோரா கன்சல்ட்டிங்கோ இல்லை அகோரா பார்ட்னர்ஸோ இல்லை அந்த ஆஃப் ஷோர் என்டிட்டி இருக்கு இல்லையா, அதில் நாங்கள் மூலதனம் செய்யவில்லைன்னு மாதவி பியூக்கு மறுக்கவே இல்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சொன்ன குற்றச்சாட்டை எல்லாம் வந்து எதையும் எல்லாத்தையும் பொய்யின்னெல்லாம் அவங்க சொல்லலை.
இல்ல, எங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெளிப்படைத்தன்மையோட தான் நாங்க இயங்குறோம்னு சொல்றாங்க.
அந்த அந்த நிறுவனம் எந்த நிறுவனம்ன்றதான் கேள்வி. இப்போ அதை வந்து செயற்கையா விலையேற்றத்தில் பங்குச்சந்தையில் செயற்கையா விலையேற்றம் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் அந்த அதானி சம்பந்தப்பட்ட நிறுவனம் அந்த நிறுவனத்தை பயன்படுத்தி தான் வந்து செயற்கை வெளியேற்றம் செஞ்சாங்கன்றாங்க. அப்போ நீங்களும் வந்து ஒரு அதே நிறுவனத்தில் போய் வந்து பணத்தை போட்டு வச்சிருக்கீங்க. அதே போல் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய கம்பெனி அந்த போய் அந்த எப்படி போய் பணம் போட்டு வச்சீங்களோ அந்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண மாதிரியே தான் இருக்குது. நான் அந்த மோடஸ் ஆப்ராண்டி சொல்கிறேன். அப்போது எப்படி வந்து நேர்மையான விசாரணை நடக்கும் என்ற சந்தேகத்தை தான் hindenburg எழுப்புது.
இப்ப ராகுல் காந்தியோட
இது எதுவுமே வந்து உண்மையா இல்லையான்னு யாரும் சொல்லலை. ஆனால் பொய்யான்றது. ஆனால் ஜேபிசி வேணும்னு இவங்க கேட்குறாங்க. அப்போது சென்ற ஆண்டு இந்த விஷயத்தில் நாங்கள் ஆழத்திற்கு போய் பார்த்து விட்டோம். We hit draw blank. Draw பிளாங்க்னா எதுவுமே தேரல, விசாரிச்சு பார்த்தாச்சுன்னு கையை விரிக்கிறாங்க செபி. அப்போது அந்த தலைமை பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர் யார் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கோ அவங்க வந்து பயன்படுத்திய நிறுவனத்தை இவர்களும் பயன்படுத்தி மூலதனம் செய்து பணம் சம்பாதிக்க பயன்படுத்தியிருக்காங்கன்னா அப்போ செபி நடத்தின விசாரணை மீது என்ன நம்பகத்தன்மை இருக்கும்? இதை உச்சநீதிமன்றம் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
சரி, இப்ப ராகுல் காந்தி கேட்கிறார் இல்லையா, அந்த கேள்விக்கு விடை என்ன?
ம்
இதை யார் பொறுப்பேற்கிறது அப்படின்னு கேட்கிறாரு.
ம் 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 இல்லை, என்னோட ஒரே கேள்வி வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்ச நான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து இவங்க தான் அப்பாயிண்ட் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், மாதவி பியூ செபியினுடைய சேர்பர்சனாக.
பிரதமர் மோடியா, செபி தலைவரா, இல்ல கௌதம் அதானியா?
அதற்கு முன்பு பெரும்பாலும் ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் வந்து மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், விவரம் அறிந்தவர்கள், அவங்க வந்து நிதித்துறையிலேயோ இல்லை பல்வேறு மட்டங்களில் இப்போ அனுபவம் பெற்றவர்கள் தான் அதிகாரியாக இருக்கிற சீனியர் பியூரோக்ராட்ஸ் தான் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இந்த அம்மாவை அப்பாயின்ட் பண்ணுறது வந்து இப்போ தலைவராக அப்பாயின்ட் பண்ணுறது வந்து மோடியினுடைய ஆட்சியில் தான் முதல் முறையாக நடக்குது. அப்போ இத்தனை ஒரு ஷேடி பேக்ரவுண்ட் இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நபரை நியமித்தது யார்? அரசு தானே. எதற்காக அவர் தேர்வு செய்யப்பட்டார்? நிதி அமைச்சகம் எப்படி அவரை தேர்வு செஞ்சிச்சு? அந்த ஒன்றிய அரசு, பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு 2022 ஏப்ரலில் எப்படி அவரை தேர்வு செஞ்சிச்சு அப்படிங்கிறத கேள்வி. என்ன நோக்கத்தோடு தேர்வு செய்யப்பட்டது? அப்போது அதானி எந்த நிறுவனத்தை பயன்படுத்தினாரோ அதே நிறுவனத்தில் மூலதனம் வந்து இவரும் செய்திருக்கார் அப்படின்னா, ஒருவேளை தேர்வை நடத்தியது இவரா இல்லை அதானியா இல்லை பிரதமரா ஒன்றிய அரசா அப்படின்ற சந்தேகத்தை இவர் எழுப்புறார், ராகுல் காந்தி எழுப்புறார். அப்போ இந்தியாவுடைய பங்குச்சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொண்ட செபி அதானி கட்டுப்பாட்டில் இருக்கான்ற கேள்வி எழுப்புறாங்க.
அப்போ இதுக்கு பொறுப்பு ஃபிக்ஸ் பண்ணணும்னா ஒரு நபர் மீது மட்டும் பொறுப்பு நீங்கள் கேட்குற மாதிரி இவர் தான் அப்படின்னு கை காட்ட முடியாது. இவர்கள் எத்தனை பேரும் ஒரு நெக்ஸஸ் இருந்திருக்கான்னு தெரிய வரணும். அதுக்கு தான் ஜேபிசி கேட்குறாங்க. இதை வந்து விசாரணை அமைப்பில் போய் சிபிஐயில் விசாரிச்சாங்கன்னு வச்சுங்க, எஸ்ஐடி போட்டு அதையும் ஊற்றி மூடிட்டு தான் போவாங்க. ஏன்னா செபியே வந்து செபி மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை விசாரித்து அதை செபியே வந்து கிளீன் சிட் கொடுத்துச்சு. என்எஸ்சியில் சித்ரான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. 2 ஆண்டுகளுக்கு முன்னே அவங்களும் பெரிய சர்ச்சைக்குள்ளானாங்க. நாட்டினுடைய பங்குச்சந்தையில் வந்து என்எஸ்சியில் அதுக்கு தலைமை பொறுப்பில் இருந்தவர் வந்து இமாலய மலையில் இருந்தக்கூடிய ஒரு சாமியாரை வந்து இது தொடர்பு கொண்டு அவரோட இமெயில் பரிமாற்றத்திலிருந்து ஒரு சுவாமிஜியோட தொடர்பு கொண்டு தான் வந்து அந்த டிசிஷன்ஸ் எல்லாம் முக்கிய முடிவுகள் எடுத்துகிட்டு இருந்தாங்க. முதல் அந்த தகவலை பரிமாற்றமே செய்யக்கூடாது. ஆனால் அவர்கள்லாம் வந்து பிணையில் வெளியே வந்துடுறாங்க. அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டு வரதில்லை. அவங்களுக்கு எதிராக இது வரைக்கும் எந்த இடியும் போய் விசாரிக்கல, இல்லை எந்த சிபிஐயும் அவங்கள எதுவுமே பண்ணிடல. அவங்கெல்லாம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, அந்த நபருக்கு ஏற்கனவே அந்த மாதிரி என்எஸ்சிலேயே அந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அவர் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட டிப் ஆஃப் வாங்கி தான் இவர் செயல்படுகிறார்னு சென்சிட்டிவான டாக்குமெண்ட்டு, தேசிய பாதுகாப்புக்கு இணையானது. இது ஊடுருவல் எப்படி தடுக்கிறது, தேசிய இந்தியாவினுடைய எல்லை பாதுகாப்பு எப்படி, எல்லையினுடைய கட்டுப்பாடு எப்படி இருக்கணுமோ அதே அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட், இந்தியாவினுடைய வர்த்தகம். அப்போ அதையே வந்து சமரசம் செய்யக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு நபர் வெளியில் ஒரு சாமியாரை கேட்டு வந்து ஆலோசித்து எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டிருக்கார். அப்பொழுதே வந்து இது ஃப்ளாக் ஆச்சு அந்த இஷ்யூ. அப்போவாது விழித்துட்டு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து இதில் இருக்கக்கூடிய ஒருவேளை என்எஸ்சியில் எப்படி இருக்குது, அப்போ செபி எப்படி இருக்குது, மித்த இடங்கள்ல என்ன இருக்குது, பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார், நம்மளுடைய நாம் நியமிக்கக்கூடிய அதிகாரிகள் யார், அங்கே தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்பேற்பட்ட அதிகாரிகள் இருக்காங்கன்னு இந்த அரசு கண்டு கொண்டு இருக்கணும் இல்லையா? அப்போவாது விழித்திருக்கணும். அப்போவும் அங்கே நீங்கள் உங்கள் பாடத்தை உணர்ந்துக்கல. அவர்கள் மீது இது வரைக்கும் வந்து எந்த நடவடிக்கையும் பாஞ்சு அவர்கள் கைது செய்யப்பட்டார், அப்புறம் பிணையில் வர்றார். இது வரைக்கும் அந்த கேஸ் ப்ரோக்ரஸ் யாருக்குமே தெரியாது. அவர் எத்தனை அது க்ளீன் சீட் கொடுத்துருவாங்களா, அவர் கன்விக்ட் ஆவாரான்னு தெரியல. அதே போல் இப்போ இருக்கக்கூடியது இந்த தவறுகள்லாம் செஞ்சால் ஸ்டாக் மார்க்கெட்டில் அதுக்கு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நபர்களோ நிறுவனங்களோ அவர்கள் எல்லோரும் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் படைத்தது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதற்கொண்டு எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய வானளாவிய அதிகாரியம் படைத்த அமைப்பு செபி. அந்த அமைப்போடைய தலைவருடைய நேர்மை மீதே பெரிய சந்தேகம் வந்திருக்கு இப்போ. ஏன்னா அவர் வந்து எந்த நிறுவனத்தில் பார்க் பண்ணார்னா குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு நிறுவனம் எந்த நிறுவனத்தை பயன்படுத்தியதோ அந்த நிறுவனத்தில் தான் இவர்களும் முதலீடு செய்திருக்காங்கன்ற செய்தியை ஒரு நிறுவனம் வந்து hindenburg நிறுவனம், இந்த ஷார்ட் செல்லர் வந்து வெளியிடுறாங்க. hindenburg மீது 1000 குற்றச்சாட்டுகளை நீங்கள் சொல்லலாம். hindenburg நோக்கம் இருக்குது, அவங்க ஷார்ட் செல்லர் வங்குகள் விழும், அப்போ வர்த்தகத்தில் அவங்க அதை வாங்கி வச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பி விற்று அவர்கள் பணம் பண்ணுவார்கள், அதெல்லாம் வேற. ஆனால் ஃபினான்ஷியல் டைம்ஸ் எழுதின கட்டுரை இருக்குல்ல, புலனாய்வு கட்டுரை, அதில் இருக்கக்கூடிய தகவலும் சரி, hindenburg இருக்கக்கூடிய தகவலும் சரி, hindenburg நோக்கம் இருக்கலாம், ஃபினான்ஷியல் டைம்ஸுக்கு என்ன நோக்கம் இருக்க போகுது லண்டன்லேருந்து வரக்கூடிய பிஸ்னஸ் பேப்பருக்கு? சரி, அப்படியே வந்து இவர்களுக்கு நோக்கம் இருக்கிறதா கூட இருக்கட்டுங்க. நான் கேட்பது அதில் இருக்கக்கூடிய தகவல் உண்மையா இல்லையான்ற விசாரணையில் தான் தெரிய வரும். அப்போ குற்றச்சாட்டுக்கு உள்ளான செபியை தானே விசாரிச்சுட்டு என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலைங்க அப்படின்னு கையை விரிக்கிறது. இந்த சுப்ரீம் கோர்ட்டு அதை வந்து எந்த ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறது. இப்போ இந்த நபரே வந்து அதற்கு தலைமை வகித்த நபர் அந்த நபரே வந்து ஒரு கேள்விக்குள்ளாயிருக்காரு. இப்போ அன்னைக்கு எல்லாரும் சொன்னாங்கல்ல, செபி எப்படிங்க செபியை விசாரிக்கான்னு சொல்றதுக்கு இல்லை இல்லை செபியை விசாரிக்கும், சரியா விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன உச்சநீதிமன்றம் எங்கே போய் மூஞ்சியை வச்சுக்கும்? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அப்போ இந்த காம்ப்ரமைஸ் ஆன நபர்னா அப்போ அன்னைக்கு போன வருஷம் வந்து அதானிக்கு எதிரான அந்த விசாரணை சுப்ரீம் கோர்ட்டை உத்தரவிட்டு செபி பண்ண விசாரணை சரியான விசாரணையா இல்லையா, அது மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுமா? இந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும். இன்னொன்று, இந்த குறிப்பிட்ட நபர் யாருடைய உந்துதல்ல இந்த கிளீன் ஷீட் எல்லாம் அப்போ செபி வந்து அவர்கள் தன்னிச்சையாக செயல்பட்டார்களா? அந்த அதானி விவகாரத்தில் எங்களால் எதையுமே கண்டுபிடிக்கலன்னு கைவிரிச்சாங்க இல்லையா, உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்கல்ல, அவங்க கிளீன் ஷீட் திருப்பியும் கொடுக்கல அதானிக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது எதையுமே எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்கல்ல, அது அவர்களாக சொன்னதா இல்லை அவர்கள் பணிக்கப்பட்டார்களா அவ்வாறு சொல்ல, அந்த விசாரணை அப்போ நேர்மையாக நடந்ததா இல்லையான்றதெல்லாம் உச்சநீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டும். இப்போ இந்த இந்தியாவினுடைய பங்குச்சந்தையே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒழுங்குமுறை ஆணையம் தான் இந்த செபி. இந்த செபியே வந்து இப்போ ஏற்பட்ட ஒரு நபர் இருந்திருக்காங்க அப்படின்னா இவரை தேர்ந்தெடுத்து நியமிப்பது யார், யாருடைய உந்துதல்ல ஃபர்ஸ்ட் அவர் நியமிக்கப்பட்டார்? இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம இது இந்தியாவினுடைய மீது நடத்தப்பட்ட தாக்குதல்னு பேசுறதுக்கு அதை விட பச்சை அயோக்கியத்தனம் எதுவுமே இல்லை. இவர்களுக்கு நாட்டு மீது, நாட்டு அக்கறை மீது, வர்த்தகம் மீதோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் மீதோ எந்த அக்கறையும் கிடையாது. இதே நான் தான் இப்போ சொல்கிறேன், இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து வேறு அமெரிக்கா போன்ற நாடுகள், அதுவும் ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் இருக்குல்ல, எக்கனாமிக் இந்த அஃபென்சஸ் இந்த மாதிரி நடந்திருந்தால் சர்வசாதாரணமாக 500-600 ஆண்டுகள், அது 500 ஆண்டுகள் 600 ஆண்டுகள் ஒரு மனுஷன் இருக்க மாட்டான். ஆனால் அவர் வாழ்நாளில் வெளியே வர முடியாத அளவுக்கு தண்டனை கிடைக்கும். 600 ஆண்டுகள்லாம் தண்டனை கொடுத்த வழக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட்டில் கூட பார்த்துருப்பீங்க, அதில் அந்த படத்தில் டிகாப்ரியோ படத்தில் சினிமாவில் கூட வரும். அந்த ஸ்ட்ராட்டன் ஒரு நபர் இருப்பார். அவர் உண்மையாக அது நடந்த கதை தான். அவர் பங்குகளை எப்படி செயற்கையாக பங்குகளை வந்து உயர்த்தினார், இல்லாத பங்குகளை எப்படி விற்று பெரிய அளவிற்கு பல கோடி குலவை மக்களை ஏமாற்றி பணம் பறித்தார், பணம் பண்ணார், குறுகிய காலத்தில் எப்படி பெரிய கோடீஸ்வரர் ஆனார், ராஜா வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படின்றதெல்லாம் தெரியும். இல்லாத பங்குகளை விற்பது, இல்லை போலி பங்குகளை வந்து செயற்கையாக விலையேற்றம் செய்து மக்களுக்கு விற்று அது மூலம் பணம் பண்ணுறது, மக்கள் பங்கல் வாங்க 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 என்னன்னா உங்களுக்கு ஸ்டாக் வேல்யூ ஏறும் இல்லையா, அப்படி அதெல்லாம் அவர் கடைசியில் என்ன, பல ஆண்டு காலம் சிறைக்கு தான் போக வேண்டியிருந்தது. அவர்கள் அந்த நாட்டில் வந்து இது போன்ற குற்றத்தில் ஈடுபட்டதாக ஒருத்தர் கண்டுபிடிக்கப்பட்ட அவர் வாழ்க்கையை முடிச்சிடும். அவர் சாகும் முறை சிறையில் தான் இருக்கணும். 200-300 வருஷம்லாம் சர்வசாதாரணமாக கொடுப்பாங்க. இங்கு இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கும் பொழுது அதுக்கு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், இல்லை ஜேபிசி போடணும்னு சொல்லி கேட்பாங்களா, அதற்கு கூடிய உண்மையா இல்லையான்றது விசாரணையில தான் தெரிய வரும். அதெல்லாம் எதுவுமே பேசாமல் எடுத்த எடுப்பில் இது நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்னா இது நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் இல்லை, நாட்டிற்கு எதிரானவர்கள், நாட்டின் நலன் மீது அக்கறை இல்லாதவர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல். அவர்களை பாதுகாப்ப யாரோ நினைக்கிறார்கள். இது நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்னு சொல்லக்கூடிய எல்லோருமே இந்த நாட்டின் மீது அக்கறை இல்லாதவர்கள் பேசக்கூடிய பேச்சு தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
நன்றி சார், நன்றி. Thanks.
Thank you.